சீசன் 1 ஒத்த நீ எங்கடா வர பின்னாடி? நானே என் ஃப்ரெண்டு வாத்தியாரோ ராக்கெட் லீக் ஆடிட்டு இருந்தோம். நீங்கள் ஆப்போனன்ட் சும்மா இல்லாமல் நீங்கள் நல்லா ஆட மாட்டீங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டான். நாங்கள் நல்லா ஆட மாட்டோம், ஆனால் நல்லா ஆட மாட்டோம் யாராவது சொல்லிட்டாங்கன்னா நல்லா ஆடாம விட மாட்டோம். அதனால இந்த வீடியோவில் நாங்கள் எப்படி அவங்களை ரிவெஞ்ச் வச்சோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போறீங்க. கண்டெக்ஸ்ட் என்ன பண்ணா, கேம் 1 நாங்கள் பயங்கரமாக அடி வாங்கிட்டோம். கேம் 2 ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 2-3 வார்த்தைங்க விட்டாங்கன்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சுட்டோம். மூணாவது கேம் அவங்க எங்களை வச்சு செஞ்சாங்க, இல்லை நாங்கள் அவங்கள வச்சு செஞ்சோம் அப்படிங்கிறதான் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Miss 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 miss.
கொண்டு போ, அவ்வளோதான் அவ்வளோதான்டா. Leave it to me. ஐயோ அடி அடி அடி. நான் போயிட்டேன் போயிட்டேன் போயிட்டேன். தூக்கிட்டேன் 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 தூக்கிட்டேன்டா. அப்புறம்
எனக்கு பிங் வேரியேஷன் இருக்கு. அவங்களே அடிச்சிட்டான், அவங்களே அடிச்சிட்டானுங்க.
அடா பாவி, அடா பாவிகளா, நான் தான் இல்லையடா அங்கே. என் பேர் சொல்லி போலே அவங்க கொள்ளடிக்கிறானுங்க. தூக்கி விட்டுட்டு வந்துட்டேன் நான். பந்து போயிரே ஓசை அப்படின்ட்டு என்ன பண்ணானுங்க. அடா பாவிகளா, அடா போங்கடா. Nice shot, nice shot, nice shot, great pass.
என் பிங்க பாடுறேன், 200ல இருக்கணும்.
பார்த்துக்கலாம். போ போ போ, நீ தான் போன பின்னால. பரவாயில்லடா.
பால் அடிச்சிட்டா அவன் ஓரமா போயிட்டானா?
நீ இல்லை இல்லை அடிச்சா நீ சென்டர் போ. அடிச்சிரு, உள்ள அடிச்சிரு. அடா போடா.
பாத்திரத்துல வர மாட்டேங்குது. அவ்வளவுதான்.
இது ஆக்சுவலாக கேம் 1 கிடையாது, கேம் 1க்கு முன்னாடி நடந்த கேம். ஸோ இந்த கேமில் தான் வந்துட்டு அடுத்த கேமில் வர போகிற ஆப்போனண்ட்டை மீட் பண்ணோம். ஸோ அந்த கேம் தான் இப்போ போட்டு காமிச்சிட்டு லெஃப்ட் மேட்ச்.
லெஃப்ட்.
யாரு ஆப்போனண்ட்? இன்னொருத்தன். இவன் சீசன் 1 பிளேயர் இங்கே தான் இருக்கான். அச்சமில்லை அச்சம் என்பதில்லை, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும். ஏ டெக்ஸே ஆனாவளா பாட்டு நினச்சாங்க, பிளேயர் நினச்சாங்க பயமா, பாட்டு நினச்சாங்க பயமா இருக்கு. இங்கே ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்போனன்ட் லெஃப்ட் ஆயிருப்பாங்க. ஆனால் அதுக்கு மேலே இன்னொருத்தர் டெக்ஸ்னு ஒருத்தன் உட்காந்துருப்பான். டெக்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஏஐ பாட். இவனை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு பிளேயர் வருவான். அவன் தான் வந்து சவுல் ஸ்னைப்பர். சவுல் ஸ்னைப்பரா போகிறாங்க. சவுல் ஸ்னைப்பரா? நாங்களாம் பப்ஜியில் எவ்வளோ ஸ்னைப்பர்ஸை பார்த்து தாண்டி வந்திருக்கோம். நீ யாரா கோமாளி? போகல போல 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 போலடா. எப்படி அவ்வளோதான்டா. கொண்டு போடா கொண்டு போடா, தட்டுறா லைட்டா. நீ மிஸ்டேக் பண்ண கூட கரெக்ஷன் பண்ணிக்கிறேன்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லடா. அதான் மிஸ்டேக், நீ மிஸ்டேக் பண்ணா கரெக்ஷன் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன், மிஸ்டேக் பண்ணிட்டேன். தூக்கிட்டேன்.
அவ்வளோதான், ஓடி போ.
போடு.
ஏய் வந்துட்டான்டா, அவனே கோல் அடிச்சிட்டான். சூப்பர் போ, போடு, சரியான கோல்.
அவனே அடிச்சிட்டான், அவனே கோல் அடிச்சிட்டான்.
Left match
போயிட்டான்.
அவன் அவுட் ஆயிட்டான். ஓ இப்படி அடிச்சு அங்க ஒரு பர்ஃபெக்ட் போங்கடா. MVP again. இப்போ தான் ஆக்சுவல் கேம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ சவுல் ஸ்னைப்பர் வந்து திருப்பி நமக்கு ஆப்போனண்ட்டாக வருவான். இப்போ அவன் பிரச்சனை கிடையாது, அவன் கூட இன்னொருத்தன் வந்து வருவான், அவன் தான் பிரச்சனை. அதான் நீங்கள் பார்ப்பீங்க பாருங்க. முடிச்சு விட்டாங்க போங்க, நம்மள முடிச்சே விட்டாங்க போங்க.
ஆஹா,
உழப்பிட்டோம் ரெண்டு பேரும், உழப்ப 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 உழப்பிட்டோம்.
ஆமா ஆமா, ரொம்ப இதுதான். நீங்க என்ன தூக்குறீங்க? நான் இப்படி திருப்பி மிஸ் ஆயிடுச்சு. பிங் வேரியேஷன் எனக்கு.
இருறா இருறா. அடா
அம்மா, ஓ
தம்பி கொண்டு போயிட்டான் இவன் வந்த ஒருத்தனை புகச்சிட்டேன். ஐயோ போயிருச்சுடா. ஏய் வாத்தி சரியில்லடா. அப்பா இப்போ நான் பேச விரும்பல, உங்களுக்கு ஸ்க்ரீனில் பார்த்தாலே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது.
டேப் வந்து பாருங்க பிங்கு. What can I do? நீங்க போனா
போறேன்டா, நான் போறேன்டா, நான் போறேன் போறேன். நான் சாடா. ஓ சாரி கேட்டாரு. இல்லை பச்சை முடிச்சு விட்றேன்டா. அவ்வளோதான், நான் கொண்டு போகிறேன். ஏய் ரொம்ப அடிக்கிறான்டா.
எனக்கு தெரியல, நான் பால் எங்க போகுதுன்னு.
ரோம் சார், ரோம் சார், கோலு
பால் நம்ம கோல்கே போஸ்ட் கொண்டு தெரிஞ்சிருச்சு. கொடுக்க வேண்டாம், ஒரு கோல்.
போச்சுடா. ஏய் என்ன பண்ற, மானம் போகுதுரே.
நான் போதுடா, என்னடா பண்றது? என் பிங்கு சத்தியமா உள்ள நான் டென்ஷன் ஆகுது எனக்கு.
அப்படி கோல் போஸ்ட் கிட்டே நான் பார்க்குறேன். என்ன பண்றான், அந்த பவர் வச்சுட்டு போய் அடிச்சுக்கிட்டே இரு. நேரம் அவன்கிட்ட போ, வந்துட்டு வர்றான்.
ஆ,
நேரம் ரைட்டை சுற்றி அவன்கிட்ட போ, ரைட்டை சுற்றி அவன்கிட்ட போ. அவ்வளோதான், நீ அவனை மட்டும் பார்த்துக்க, பிஸியாக வச்சுக்க. அவ்வளோதான், அவனை அடிச்சு கொடுத்துறேன். நீ அவனை மட்டும் பிஸியாக வச்சுக்க, விட்டுரு. ஆடா ஏ வாத்தி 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 வாத்தி.
நானே அடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நானே அடிச்சிட்டேன், நானே அடிச்சிட்டேன்.
பெஸ்ட்
அங்க பாருங்களேன். ஆஹா.
0 to 500 நல்லா இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் நடந்த ஒரு சம்பவம் தான் எனக்கு பயங்கர ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துச்சு. Bals in my life. என்னமோ பண்ணுறான், கொண்டு போயிட்டான். அவ்வளோதான், அவ்வளோதான், விட்டு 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 விட்டு. சரியான கோல், சரியான கோல்,
நான் எனக்கு சத்தியமா நினைச்சிருந்தேன்.
சரியான கோல். அவர்
அடிச்சேன். நீங்க அடிச்சிட்டீங்களா?
அங்க பாரு எப்படி அடிச்சுன்னு பாரு, எவ்வளோ எவ்வளோ எச்சுன்னு பாரு, எவ்வளோ எச்சு.
ஆமா. ம் எவ்வளோ எவ்வளோ ஜஸ்ட்.
சாமி போ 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 போ, நீதான் போன போ. ரொட்டேஷன் ஓகே.
ஒன்றும் செய்ய முடியாது. தூக்கு தூக்கு தூக்கு.
நான் முடியாது, நான் பூஸ்ட் இல்லை என்கிட்ட.
நல்ல வேலைடா. ஐயோ அடிக்க தெரியா போல இருந்தால் தப்பிச்சோம். கேவலமாக ஆடுறோம். டேய் ரொம்ப கேவலமாக ஆடுறேன் நான். அதுக்கு மேலே போச்சு. ஆ நல்ல வேலை. அவ்வளோதான். ரீமேட்ச் கேட்போமா? ரீமேட்ச் கேள்வி, ரீமேட்ச் கேள்வி, ரீமேட்ச் போட்டோம். ரீமேட்ச் ரீமேட்ச் ரீமேட்ச். அவனே கேட்குறான். We want vengeance.
இப்ப இப்ப பாருங்க.
இப்போ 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 பாரு, இப்போ பாரு, இப்போ பாரு. ரிவெஞ்ச் தான், ரிவெஞ்ச் ரிவெஞ்ச் தான். நல்லா பிங்க் சரியாச்சா உனக்கு?
சரியாச்சு சரியாச்சா நினைக்கிறேன்.
ஓகே ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
எஸ் 69 Super pink.
போ. எனக்கு 72 கிடச்சிரு. போ.
அம்மா மேப்.
கோல்ரா
ஆ வாங்கண்ணா.
வரேன்டா. ஓ தட்டிட்டேன்டா. உள்ள தட்டு. ஆடா போடா.
அவன் அவனே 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 பண்றான்.
ஆ மிஸ்ரா பாத்தே வந்துட்டான்.
அண்ணா விட்டுருங்க விட்டுருங்க.
Okay nice one.
Centre.
கோலு ஓடு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
சரியான கோல், சரியான கோல், சரியான கோல், சரியான கோல். கோல். நான் போன ஸ்பீடுக்கு நான் பண்ண டெர்னிங்க்கு அடிச்ச பாலுக்கு என்ன கோல். எப்படிப்பட்ட கோல் போறா கோல்.
சரியான கொள்ளலாம்.
கோல் சரியான 90 டிகிரி டேர்ன் அதெல்லாம் போடு.
அப்படியே
அந்த ஃபர்ஸ்ட் கோல் அடிச்சதுல கிடைச்ச கான்ஃபிடன்ஸ் இருக்கு. அதை வச்சுக்கிட்டு அடிச்சு நாங்க அடிச்சு அடிக்க அவனால தாங்க முடியல கைஸ். டேய் என்னடா ஃபாலோ பண்ண சொன்னேன்டா அவனைய. அந்த ஆளை ஃபாலோ பண்ணக்கூடாதுடா, அந்த ஃபாலோ பண்றா. ஏ வந்து வந்து நல்ல வேலை
தூக்கிட்டான்
போட்டா முடிச்சு விட்டான்.
தூக்கிட்டான். நான் கரெக்டா பால் அந்த சைடு அடிச்சேன்.
ம்
அவன் அவன் வண்டியிலே போய் விழுந்த பாருங்களேன். நான் வரானா பாருங்க, அவன் வண்டியிலே போய்.
டேய் இப்பெல்லாம் ஸ்லோவாக தட்டாது, என்னைக்குமே தட்டின வேஸ்ட் அது. அப்பாடா ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நோ நோ நோ,
இல்லடா எவனுமே கிட்ட வரல, வந்து படல, நீங்கள் ரெண்டு பேரும் படல.
அதை தூக்கிட்டே இருக்கான்.
தூக்குடா, அவ்வளோதான்டா.
போடு போடு.
சரியான கோல்றா, சரியான
அவன் தூக்கிட்டே வந்தான். என்ன ஒரு சிம்பிள் லைட்டா, அவ்வளவுதான்.
Noise noise noise. ஐயோ போல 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 போல. அடிக்க மாட்டான், அடிக்க மாட்டான், அடிக்க மாட்டான். நைஸ் ஒன். போடு கோலு ப்ளீஸ். ஃபாலோ பண்றா பாத்தி தொட்டா அவ்வளோதான்டா.
அவனே அடிச்சான், அவனே அடிச்சான்.
அவனே அடிச்சிட்டான், அவனே அடிச்சிட்டான்.
சரியான
கிரேட் பாஸ் போடு, கிரேட் பாஸ்.
எங்க இருக்கு? பாஸ்.
அவ்வளோதான்டா.
என்னை வெடிக்க வைக்க வராருண்ணா பர்பிள்.
சிட்ரா சிட்ரா சிட்ரா. திருப்பி அதே மாதிரி பண்ணுப்போ. அருமைடா. ஆனால் நான் இல்லையே. அவ்வளோதான். நம்ம பக்கம் போயிட்டான்.
தூக்கிட்டான்.
Nice shot. டஃப்பான மேட்ச் தான் ஜாலியாக தான் இருக்கு. பரவாயில்ல, ஃப்ரெண்ட்லியாக ஸ்போர்ட்லேயே எழுதிக்கிறானுங்க. Don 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 Don. டேரக்டா போய்ட்டு முட்டாதடா, முச்சு தூக்குடா. ஐயோ வண்டி அடிச்சிருக்கணும். போச்சுடா, முடிச்சுட்டா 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 முடிச்சுட்டான்.
No, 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 no.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
இல்ல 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 இல்ல.
டே முடிச்சுட்டான் போடா. தூக்குடா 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 தூக்குடா. போடா. ஏ
ஆ வாங்க. அவ்வளவுதானே பண்ணிக்கலாம்.
தட்டிட்டேன். தட்ட தான் முடிஞ்சனால.
எனக்கு சுத்தமா பூஸ்ட் இல்ல.
நாலு அடிக்கிறேன் நாலு அடிக்கிறேன் நாலு அடிக்கிறேன். அவ்வளோதான்.
ஆஹா, நான் ஒரு டைம் கூட பூஸ்ட் எடுக்கலாம்.
ரொட்டேஷன்ரா ரொட்டேஷன்ரா ரொட்டேஷன்ரா.
நீங்க நீங்க
முடிச்சு விட்டான். ஐயோ நோய்ஸஸ். தட்டா உள்ள தூக்கி இருக்கணும்.
போயிட்டு அவன் தடுத்துரும் தடுத்துரும் தடுத்துரும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வச்சு பொறுமையாக போய் தவு, பொறுமையாக போய் தவளா. ரொட்டேஷன்ரா. ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல.
ஓகே ஓகே.
அவ்வளோதான்.
ஆஹா, தூக்கிட்டான் தூக்கிட்டா தூக்கிட்டா தூக்கிட்டான்.
போறா. தட்டா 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 வத்து தட்டா வத்து தட்டா வத்து.
நான் இல்ல நான் இல்ல நான் வரல ஒன்னும்.
போயிட்டு போயிருச்சு. அவ்வளோதான். ஜிஜி தான். ஜிஜி ரீமேட்சா? ஓகே. போன தடவை நான் ரீமேட்ச் கேட்டு ஓகே சொன்னதுக்கு இந்த மேட்ச் நான் ரீமேட்ச் கேட்டு ஓகே சொன்னது பயங்கரமான வித்தியாசம் இருக்கும். என் மனசில் நீங்கள் கான்ஃபிடென்ட்டை பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த கான்ஃபிடென்ட் இப்போ மேட்ச் 3ல கன்க்ளூட் ஆக போகுது. Let's go. நீதான்டா. டேய் ஓகே, உனக்கு பிங்க் ஓகே.
ஐயோ
உன் பிங்க் நல்லா தான் இருக்கு போ.
இருக்கு இருக்கு, இன்னும் நல்லா தான்
அவ்வளோதான்.
தூக்கிட்டான்.
இல்லை not on my watch.
போங்க போங்க போங்க.
இங்கே வார் கோல போங்கிட்டு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவான் கொட்டை சாமி.
கோல். அவ்வளவுதான்.
எப்படி ஆக்சுவலாக போயிருக்க கூடாதுடா. அந்த கோல் அவன் வந்து அடிச்சு கொடுத்தாங்க. எப்படி வந்து வச்சு கொடுத்தான் பொசிஷன்ல வச்சு கொடுத்தான்.
ஆ ஸ்லோ பண்ணி கரெக்டா வச்சு கொடுத்துட்டான். ஆ
ஃபார்வர்ட் அடிச்சிடறேன் வர நீ வேணா. உராங்கிட்டு சரியான பல்போன் உராடி. அவ்வளோதான்டா.
ஆ போல.
ஐயோ ஐயோ சார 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 சார.
மிஸ் ஆச்சு மிஸ் ஆயிடுச்சு.
ஐயோ ஆ thank you.
மறுபடியும் வருது மறுபடியும் வருது.
வராது. எங்களை வளர்ப்பிட்டு இருக்கான். ஏய் இருறா, வச்சு கொடுத்துட்டான் பாரு.
அவன் என்னமோ பண்றான், என்ன பண்றான்னு
என்னடா நல்லா தான் ஆடிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம். தூக்குடா, அவ்வளோதான்டா. கோலு போடு, ஒரட்டு கோலு. ஆஹா, வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க. ஆடா சரி, அட்றா வாடா. அவன் அடிக்க வருவான். அவ்வளோதான், அவனை அடிச்சுக்கிட்டான். அவனே அவனுக்கு சவக்குழி சவக்குழி கொண்டு போச்சுக்கிட்டான். போச்சு, அவனுக்கு வச்சு கொடுக்குறான் பாரு. டேய் தூக்குடா. ஆ நைஸ், அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்க. அடே நீ சொல்ல வேணாமாடா, வந்து மேலே வந்துட்டு போயிச்சிடலாம்.
வாடா வாடா. சைட்ல இருக்கேன்.
அவ்வளோதான்டா, போங்க போய்.
போடா.
ஆ ஒருத்தனை தட்டிட்டு தப்பு தட்ட முடியல. முடிச்சு விட்டீங்க போங்க நம்மள.
என்னமோ பண்றான் அவன்.
கோல்றா. ஆடா தொட்டு வந்துருச்சேடா.
அவ்வளவுதான்.
தடுக்க மாட்டான் போயிரு, தடுக்க மாட்டான். தூக்குடா தூக்குடா. அட்றா தட்டி தூக்கி விடு.
ஆட
ஆமாம் சார், அவ்வளோதான்.
வாடா வாடா வாடா.
வாடா வாடா, அது பொசிஷன் திரும்ப அவன் கொண்டு வந்துட்டான் பாரு. முடிச்சு விட்டீங்க போங்க.
போகாது போகாது.
அவ்வளோதான், அவனே அடிச்சு விட்டான்.
அவ்வளவுதான். என்ன பண்றான் அவன்?
அட்றா அவனை, அவ்வளோதான். அட்றா நைஸா நைஸா நைஸா. சாதாரண
அவரு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க.
இது ரெஸ்லிங் இல்லடா, மாத்தி மாத்தி ஃபுட்பால் மேட்ச்டா. அப்புறம் சேம் டீம் நடிச்சுக்க மாட்டாங்கடா. போங்கட்டு, அவ்வளோதான், முடிச்சு விட்டாங்க நம்ம.
ஓடு.
ஏய் ரொம்ப
கால் பண்ணல, நான் கால் பண்ணல நானு.
கால் இல்லை, நான் கால் கொடுக்கவே இல்லை உனக்கு. நான்
அவ்வளவுதான், எடுத்துட்டு போங்க. அவ்வளவுதான்.
நைஸ், அவ்வளோதான். ஒரு நான் அடி நான் ஆடு உள்ள போயிட்டு அங்கே ஒரு நான் எஸ் எஸ்ஸா வளைச்சு வளைச்சு போயிட்டு இருக்கேன். போடா பரவாயில்லடா. ஏ 5-0 இருந்து இப்போ நம்ம 3-0 அவனை வச்சிருக்கோம்னா என்ன மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட்டு.
அவ்வளவுதான் இதுதான்.
போய் அடிக்க சண்டை நீ எந்த பயனும் இல்லை.
ஒரு குட்டி.
Revenge is always sweetful இல்ல.